Hi viewers, ASSALAMUALAIKUM. என் அன்பு மாணவ செல்வங்களே, என்ன வீட்டிற்கு அழகு சேர்க்கும் குழந்தை கண்மணிகளே, உங்க எல்லாருக்கும் ஹாய். மற்றும் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு என்னது குழந்தைகள் தினத்தன்று சொல்ல வேண்டியது இன்னைக்கு நான் சொல்றேன். குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் குழந்தைகள் தான். ஒரு நேரத்துல குழந்தையா இருந்ததுதான் இன்னைக்கு மாநில இருந்து பெரிய மனுஷனாகி அதுக்கப்புறமா இறைவனுடைய போய் சேர்றது. சரி, ஓகே கண்மணிகளே, இன்னைக்கு முக்கியமா என்னுடைய காணொலியே வந்து குழந்தைகளுக்காக தான், மாணவ பிஞ்சு கண்மணிகளுக்காகத்தான். சோ எனிவே, நீங்க பெற்றோர்களாக இருப்பினாயினும் வேற உறவினர்களாக இருப்பினாயினும் கண்டிப்பாக இது குழந்தைகளிடம் என்னது இந்த காணொலியை கண்டிப்பா போட்டு கேட்க சொல்லுங்க. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கூடவே ஷேர் பண்ணுங்க. மறக்காம புதிய சப்ஸ்கிரைபரா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணதோடு மட்டுமல்லாமல் என்னது உடனே ஆல் பட்டன் அழுத்தி என்னுடைய நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்படி செஞ்சுக்கிங்க. ஓகே, வாங்க காணொலிக்கு போலாமா? அன்பு செல்வங்களே, என்னடா இது குழந்தைகள் தினவா? குழந்தைகள் தினம் ஏன் நம்ம வந்து கொண்டாடுறோம்? குழந்தை நல்லா கவனிங்க. ஒரு வீட்டுல என்ன 10 பேர் பெரியவங்க இருந்தாலும் ஒரே ஒரு சின்ன சிசு, அந்த குழந்தை செல்வம் என்ன, அந்த குழந்தை மட்டும் இருந்தாதான் அந்த வீட்டுக்கே அழகம். ஊரில்லா ஊருக்கு அழகு பால், அது ஒரு வார்த்தை இருக்கு, வாக்கியம். சாரி, ஊருன்னு சொன்ன கரெக்டா கண்டுபிடிச்சீங்கல்ல? ஆறு ஆறு இல்லாத ஊருக்கு அழகு இருக்குமா? இருக்கவே இருக்காது. சோ குழந்தையே இல்லாத வீட்டுக்கு அழகு இருக்காது நான் சொல்றேன். சரி, அப்பேற்பட்ட குழந்தையாக நீங்க என்ன பண்ணணும்? கண்ணும் கருத்துமா தெல்ல தெளிவா புரியும்படி சொல்றேன்பா. என்ன, எல்லாரும் இன்றைக்கு உலகத்துல பிறக்கிற எல்லா ஜீவராசிகளும் மனசுல ஒரு ஆசை இருக்கா? பண ஆசையா, பேராசையா? பிறந்த உடனே பண ஆசை வந்துருமா? வராது. ஏன்னா அந்தந்த ஸ்டேஜுக்கு தான் அந்தந்த ஆசை வரும். சோ இந்த குழந்தை செல்வம் இருக்கே பாத்தீங்களா, ஒரு உதாரணத்துக்கு 1000 கோடி கொடுத்தாலும் என்ன, அது ஒரு குழந்தைகளுக்கு ஈடாகா.
ஓகேவா? அந்த குழந்தையில எல்லாரும் வந்து பிறந்த குழந்தைன்னு வச்சுக்கீங்களேன், 2 மாசமோ 3 மாசமோ ஏதோ எடுக்கிறாங்கன்னா அந்த குழந்தை என்ன பண்ணுமா? பேசுமா? இல்ல, இது ஒண்ணும் இல்ல. அந்த ஒரு முகத்துல புன்முறுவல், அந்த குழந்தையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். நான் சொல்லலைங்க, சொன்னவர் யாரும் உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்கூட்டியே நான் காணொலியில சொல்லியிருக்கேன். சோ அந்த குழந்தை பிஞ்சு குழந்தையில அப்படியே சிரிக்கிற அப்பதான் இருக்குங்க அழகு. அழுகிற குழந்தைக்கு அழகு இருக்குமா? சிரிக்கிற குழந்தைக்கு அழகு இருக்குமா? குட், இதுதான் பாயிண்ட். நீங்க குழந்தை சின்ன வயசுல இருக்கும்போது சிரிப்பீங்க பாருங்க, அந்த புன்முறுவல் அப்படியே அந்த தாயும் ஏற்கனவே நான் சொன்னதா, ஒரு தாய் பெற்றது ஈன்றெடுக்கும் வலியெல்லாம் குழந்தையாகிய செல்வங்களே உங்களை கண்ட பொழுதில் என்ன எப்படி அந்த அந்த என்ன சொல்லுவாங்க, ஓஸ், அந்த பனி அப்படி பகலவனை கண்ட பனியை போல எல்லாம் மறைஞ்சிருமா. உண்மையிலே எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பா அம்மா வயிற்றுல வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறமா பெத்து அந்த பார்த்தோம் பகலவனை கண்ட பனி போல. உண்மைங்க, எல்லா தாயும் தான் வலியெல்லாம் அப்படியே சகேஸ்ல போயிடுமா அந்த குழந்தை செல்வத்தை பார்த்தோன்னே. இதுதான் என் குழந்தை செல்வம். இப்பேற்பட்ட குழந்தை செல்வத்துக்கு என்ன தகப்பனார் பற்ற வலி என்ன தெரியுமா? உடம்பு ரீதியா உள்ளுக்குள்ள வலியை அனுபவிச்சு பாக்குற அந்த தாயின் மத்தியில தகப்பனார் யாரு? அப்பாமார்கள் எல்லாரும் அப்படியே ஒரு 10th public பரீட்சை எழுதிட்டு அந்த மாணவன் ரிசல்ட் வருதுன்னு சொன்னா அந்த ரிசல்ட்ல வரக்கூடிய அந்த நாளன்று காலையில இருந்து அந்த இது ஃபுல்லா அவனுக்கு என்னவா இருக்குமா தகப்பனாருக்கு? அந்த மாதிரி ரிசல்ட் என்னவா இருக்கணும்? என் புள்ள தம் புள்ள ஆணோ பெண்ணோ, சிலருக்கு ஆண் மேல ஆசை, சிலருக்கு பெண் குழந்தை மேல ஆசை, அது தனிப்பட்ட ஒரு விஷயம். ஆனா தனித்தொரு அவங்களுக்கு என்ன இருக்கணும்? ஒரு மனசுல ஒரு எக்ஸாம், அதாவது எக்ஸாம்னு சொல்லாதீங்க, அவங்களுக்கு அந்த எக்ஸாம் ரிசல்ட் வருது இல்லையா, அதை விட பன்மடங்கு வந்து என்னடா இது, என்ன ஒரு பக்கம் எல்லா வழி எல்லாம் அந்த குழந்தைய பார்த்த உடனே தகப்பனாரும் அதே மாதிரிதாங்க. என்ன மெழுகுவர்த்தி எப்படி, இது ஆசிரியருக்கு தான் உதாரணம். என்ன இதை வந்து அடுத்த இதுல நான் சொல்றேன். இந்த 15 நிமிட காணொலி தான், நல்லா கவனிங்க, உற்று நோக்கி. மாணவர்களை, இப்படிப்பட்ட உங்களை பெற்ற அந்த குழந்தை செல்லத்துக்கு நம்ம நேரு, ஜவஹர்லால் நேரு ஐயா இருக்கும் காலத்துல PM அவங்க என்ன பண்ணாங்களாம், அவங்களுடைய பிறந்த நாள குழந்தைகள் தினமாக கொண்டாடி அது காலந்தோ அதுக்கப்புறம் அடுத்தது வந்து இருக்கு. சோ நிறைய பள்ளிக்கூடத்துல ஆனந்தமா இந்த வருடம் தான் அநேகமா இரண்டாம் இடைப்பருவ தேர்வு காலகட்டம் இருக்கு. இன்னும் ஒரு தேர்வு இருக்கு, ரெண்டு தேர்வு இருக்குன்னு நினைக்கிறேன். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் இருப்பதன் காரணத்தால் என்னுடைய டியூஷன்லயும் நான் அன்னைக்கு சின்ன ப்ரோக்ராம் நடத்தின அன்னைக்கு பார்ட்டிசிபேட்ஸ், அதாவது நான் வச்ச என்னது காம்படிஷனுக்கெல்லாம் வந்து அநேகமா நான் நாளைக்கு வந்து ஒரு பரிசளிப்பு விழா வந்து கொண்டாட போறேன். இருக்கணும். இதெல்லாம் இந்த பரிசளிப்பு விழா நான் ஏன் சொல்ல வரேன்னா, நான் மட்டும் இல்லைங்க, பல இடத்துல பள்ளிக்கூடத்துல எந்தெந்த பசங்களுக்கு பரிசுகளை கொடுத்து உற்சாகப்படுத்துறாங்க தெரியுமா? ஆனா நீங்க வாங்குறீங்க, நீங்க என்ன செய்றீங்க? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். குழந்தை செல்வத்தை காட்டிலும் ஈடாகான்னு சொல்லிட்டேன் எதுவுமே உலகத்துல. அப்பேற்பட்ட கோடோடி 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 ரூபா கொடுத்தாலும் உங்களை விலைக்கு வாங்க முடியாது. நான் சொல்றேன் உண்மையில அன்பு. நான் சொல்லும் போதெல்லாம் வந்து கண்மணிகள்லாம் நான் சொல்றது இல்ல, மாணவ செல்வங்களேன்னு சொல்றேன். குழந்தை செல்வம் சொல்லலாம். குழந்தை யாரு? பிலோ 5 இயர்ஸ் இல்ல 7 இயர்ஸ், பட் எல்லாரும் எனக்கு குழந்தைகள் தான். ஓகேவா? என் அப்பா அம்மாக்கு நான் குழந்தை தான், உங்க அப்பா அம்மாக்கு நீங்க குழந்தை தான். நீங்க 60 70 வயசானாலும் உங்க அப்பா அம்மா இருந்தா உங்களுக்கு நீங்க குழந்தை தான். சோ இந்த குழந்தைன்ற இதுல நம்ம என்ன ஸ்டேஜை கத்துக்கணும்னா, ஒரு அழகா ஒண்ணு நான் வந்து ஒரு அந்த இதுல கேட்டேன், அழகா சின்ன ஒரு ரெண்டு வரி. அந்த குழந்தைங்க, அதாவது கிராமத்துல வாய்க்கா வரப்புல வேலை செய்யற தந்தை ஒரு அழகா அந்த திண்ணை மேல உட்காந்து பாடுறது நான் ஸ்டேட்டஸ்ல பார்த்தேன். சூப்பரா இருந்துச்சு. யார் தெரிஞ்ச பையன் போட்டிருக்கான், அழகா இருந்துச்சு. அந்த ஒரு ரெண்டு வரையும் சொல்றேன் பாருங்க, அழகா இருக்குது. என்ன சொல்ல வராருன்னா, அவருடைய பையனோ பொண்ணோ யாருன்னு தெரியல, காலேஜ்ல படிக்கிறதுக்கு ஒரு சின்ன ரெண்டு வரியில என்ன தெரியுமா, காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கருவ மாடு மேய்க்கிறேண்டா வாய்க்கா வரப்புல, நான் கருவ மாடு மேய்க்கிறேண்டா வாய்க்கா வரப்புல, கருத்தா படிக்கணும் நிறைய மார்க்கு வாங்கணும், கருத்தா படிக்கணும் நிறைய மார்க்கு வாங்கணும், கண்டபடி சுத்தாதப்பா உன்னை கலெக்டராக்கி பார்க்கணும், கண்டபடி சுத்தாதப்பா உன்னை கலெக்டராக்கி பார்க்கணும், காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கருவமாடு மேய்க்கிறேண்டா வாய்க்கா வரப்புல, நான் கருவமாடு மேய்க்கிறேண்டா வாய்க்கா வரப்புல.
சோ நல்லா கவனிங்க, கிராமத்துல விவசாயி செய்யற அந்த ஒரு விவசாய குடும்பத்துல சேர்ந்தவருக்கும் கலெக்டர் என்ன மாவட்ட ஆட்சியர் ஆச்சு என் புள்ள ஆகணும் என்ன, அதுக்காக அழகா திண்ணையில உட்கார்ந்து பாடுற அந்த ஒரு சுவாரஸ்யமான அந்த இத சூப்பரா அவருடைய அந்த மன குறைய மகனுக்கு தெள்ள தெளிவா புரியும்படி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? கலெக்டர் ஆக்கி போகணும். ஆமாங்க பிள்ளைங்களே, குழந்தைகளே, நீ இன்னைக்கு நீ வந்து வேற விதமா இல்ல. அதுக்குதான் சொன்னார் அப்துல் கலாம் ஐயா, என்னது, இன்றைய மாணவர்கள் நாளைய இக்குடியரசின் தலைவர்கள் ஆவார்கள். கண்டிப்பாக. யாருங்க கண்டா நாளைக்கு நான் இருக்கிறேனோ இல்லையோ, ஆனா கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இதை பார்க்கக்கூடிய ரசிக்கக்கூடிய என்னுடைய வியூவர்ஸோ இல்லை என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸோ யாரோ கண்டிப்பாக யோசிப்பீங்க. ஓகேவா? சோ நல்லா கவனிங்க. 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. இப்ப ஐயா சொன்னார் பாருங்க அந்த பாட்டுல, இது ஒரு பாட்டா இல்ல ஸ்டேட்டஸ் ஜஸ்ட் எனக்கு டக்கு ஞாபகம் வந்துச்சு, அழகா மனசுல பதிஞ்சு. ஏன் சொல்லுங்க, சில விஷயங்கள் குழந்தைங்களுக்கு குழந்தை பருவத்துலதான் வந்து எப்படி தெரியுமா, பசுமரத்தாணி போல எல்லாம் பதியும். ஒரு ஏஜ் இருக்கு, அந்த ஏஜை தாண்டிட்டா ஞாபகம் மறதின்னு சொல்லுவாங்க, வேணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நிறைய பேரை நான் நிறைய பேர்ல சந்திக்கிறேன். ஒரு சிலர்கிட்ட, டேய் என்னடா படிச்சிருக்கேன்னா 8வது, என்னடா படிச்சிருக்கேன்னா 10வது, ஏன்டா மேற்கொண்டு படிக்கல? ரெண்டே விஷயம் தாங்க, ஒண்ணு படிப்பு ஏறல, ஒண்ணு அப்பா அம்மா வசதி அவ்வளவா இல்ல, நான் சம்பாதிச்சேன். இந்த ரெண்டு காரணம். நான் என்ன சொல்றேன்யா, நீ காரணத்தை தேடாத, நீ காரணத்தை தேடாத. படிப்புன்றது எப்படி தெரியுமா, சின்ன பிஞ்சு வயசுல நீ படிச்சுக்கோ. இங்க பாரியா, ஒரு மெழுகுவர்த்தி தான் ஆசிரியர்னு உதாரணம் நிறைய நீங்க கேள்விப்பட்டீங்க. அந்த மெழுகுவர்த்தி எப்போ உன்னுடைய எல்கேஜில சேர்ந்த போது ஆரம்பிக்கிற அந்த மெழுகுவர்த்தி காலேஜ் பருவம், இறுதி பருவம் இருக்கிற வரைக்கும் அந்த மெழுகுவர்த்தி என்ன ஆகும், தன்னை தானே உருகிக்கும். ஒரு ஒரு ஸ்டேட்ல ஒவ்வொரு கிளாஸ பாப்ப, ஒவ்வொரு கிளாஸ் ஒவ்வொரு வகுப்பாசிரியர் பாப்ப, ஒவ்வொரு பல ஆசிரியர்கள் நீ பாப்ப. அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னை தானே உருகிக்கிட்டு அந்த வெளிச்சத்துல உனக்கு காமிப்பாங்க, நாங்க உருகுறோம், அந்த வெளிச்சத்தை நீங்க யூஸ் பண்ணீங்க. அந்த ஒளி இருக்கு பாருங்க இல்லையா, அந்த ஒளியை இன்னைக்கு நீ வாங்கிக்கோ. ஒளியில லீ வந்து ரெண்டு உச்சரிப்பு இருக்கு, சின்ன லீ பெரிய லீ. சோ இந்த லீய நீ சின்ன லீய வாங்கிட்டா பெரிய லீயா நீ ஒளிபரப்பாகலாம். ஓகேவா? ஒரு உங்களுக்கு வந்து பெரிய மாற்றங்கள் ஆகணும்னு நீ ஆசைப்படாத.
சரி, இந்த காலகட்டத்துல ஒரு சின்ன எக்ஸாம்பிள், விடாமுயற்சி மட்டும் இல்லைங்க. ஒரு முறை தோத்துட்டோம், மிட்டம்ல தோத்தோம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். காலாண்டுல தோத்துட்டோம், ஃபெயிலு, 2ல ஃபெயிலு, அதாவது 2 சப்ஜெக்ட்ல ஃபெயில், 3 சப்ஜெக்ட்ல ஃபெயில், ஃபெயில் ஃபெயில் சொன்ன பிரயோஜனம் இல்லையா? நீ முயற்சிக்கிறியா? படிப்பு எப்பவுமே தெரிஞ்சுக்கிங்க, உங்களை அணுகி வராது. படிப்பை நீதாயா தேடி போனோம். குழந்தைகளே, அன்பு கண்மணிகளே, பிஞ்சுகளே, கேட்டுக்குங்க. கடைசியா ஒரு வார்த்தை சொல்றேன், கவனிங்க. படிப்பு உங்களை சிலந்தி தெரியுமா? சிலந்தி, சிலந்தி அப்படின்னா ஸ்பைடர். ஸ்பைடர் புரியல. நம்ம எல்லாம் வந்து எங்க தமிழ்நாட்டுல இருக்கிறோம். நம்ம எல்லாம் வந்து புத்தியே இல்லை நம்ம பசங்களுக்கு. ஏன்னா இதெல்லாம் இவ்வளவு சிலந்தியோ ஸ்பைடரும் சொன்னா புரியாது. எட்டுக்கால் பூச்சி என்ன சொல்லணும்? எட்டுக்கால் பூச்சி புரியுதா? வீடுதோறும் இருக்கு. அத பாருங்க ஐயா, எட்டுக்கால் பூச்சி என்ன பண்ணுமா, எவ்வளவு நிமிஷத்துல ஒரு வீடு கட்டும் தெரியுமா? நல்லா கவனிங்க. ஒரு சிலந்தி நம்மள மாதிரி பகுத்தறிவெல்லாம் கிடையாது கண்மணிகளே. சிலந்தி நல்லா வலை போடும், வலை போடும். நீ பாப்ப, பார்த்து சிலந்தி இருக்கா, அந்த சிலந்தி ஒண்ணுல ரெண்டு மூணு இருக்கும். அதுல நீ ஒன்ன சாவடிச்சாலும் ரெண்டு சாவடிச்சாலும் ஒண்ணு மீதி இருக்கும், அப்படியே ஒழிச்சிடும். உடஞ்ச சிலந்தி, ஐயோ இந்த வீட்டுல இந்த ஓரத்துல என்ன நான் இது பண்ண சிலந்தி வலைய வந்து என்ன பண்ணிட்டாங்க, பின்னல பிரிச்சுட்டாங்க, மறுபடியும் இங்க பின்னக்கூடாது இருக்கா? இருக்கவே இருக்காது. ஏன்? சிலந்தி வலை பின்னும். அது எத்தனை முயற்சி எடுத்தாலும் சிலந்தி வலை பின்னும். பல அதனுடைய உயிர் ஆயுள் முடியும் வரை அது வந்து முயற்சித்தே இருக்கும். எப்படி முயற்சிக்கும் முயற்சிக்கும். நீ பின்னு, நீ வலைய பின்னு பின்னு, ஒற்றடாடி கண்டிப்பா ஒற்றடி அடிச்சாலும் மறுபடியும் பின்னும். ஏன்? விடாமுயற்சின்ற ஒரு அதுகிட்ட பெர்சிஸ்டன்ட் சொல்லுவாங்க. பெர்சிஸ்டன்ட், விடாமுயற்சி, முயற்சி பண்ணலாம், முடியும் முடியும் முடியும். அது எவ்வளவு சாவுற வரைக்கும் முயற்சி பண்ணதுக்கு சிறந்த உதாரணம் சிலந்தி தான். நான் உங்ககிட்ட கேட்கிறேன் மாணவ செல்வங்களே, அந்த விடாமுயற்சி நமக்கிட்ட இல்லையா? இறைவன் அருளால, அல்லாஹ்வுடைய கிருபையால நம்மளுக்கு 5 அறிவு கொடுத்திருக்கான் இறைவன். அந்த பகுத்தறிவை கொஞ்சம் சிந்திச்சு ஒரு சிலந்திக்கு இருக்கிற சிந்தனை கூட நம்மளுக்கு இல்லையா? மானிடரா பிறந்த இந்த குழந்தை செல்வம், நாம குழந்தை செல்வம் ஐயா, என்ன ஆறாரோ ஆறீராரோ, என்ன குழந்தை தாலாட்டு தூங்குறதுக்கு நிலாவை காட்டி சோறு ஊட்டின காலம்லாம் போயிடுச்சு, போனை ஊட்டி தான் காலம் வந்துச்சு. சோ நான் என்ன சொல்ல வரேன், நீங்க அத்தனையும் இந்த குழந்தைகள் தின விழா அங்க நடந்தாலும் சரி நடக்கலாம் சரி, தோண்டு போகாதீங்க. என்ன மனசார ஒரு சொல்றேன், முயற்சித்தால் எல்லாம் நடக்கும். முயன்றால் முடியாதது உண்டோ? முடியும். உங்களால முயற்சி, நம்மகிட்ட முயற்சி தாங்க இல்ல, பயிற்சி தர ஆசிரியர் இருக்கிறாங்க. என்ன வெகுமதி தர அப்பா அம்மா இருக்கிறாங்க. நம்மளுக்கு இன்னும் என்னங்க வேணும்? குழந்தைகளே, இந்த நான் ஒன்னும் நேரு மாமா கிடையாது, நான் வந்து HBKH, நான் எப்படி வேணாலும் நான் சொல்லுவேன். பட் மாணவன் கண்டிப்பா என்னுடைய இந்த ஒளிப்பதிவு, அதாவது இந்த காணொலியை காணும் அத்தனை பேரும் திருந்துருவாங்களோ இல்லையோ அப்படிலாம் சந்தேகத்துல நான் பண்ணல. ஏன் சொல்லுங்க? இந்த இடத்துல நான் முயற்சிக்கிறேன். கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னுடைய மாணவ செல்வங்கள் நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளும் கண்டிப்பாக உச்சரிக்கும் சொல்லல, உச்சரிக்கணும் சொல்லல, மனசளவுல ஏத்துப்பாங்க. ஓ, HBKH sir சொன்னது ரைட், இதுதாங்க. இதே மாதிரி எல்லா ஆசிரியர்களும் அவங்க அவங்க அவங்களுக்கு தகுந்தாற் போல உங்களுக்கு புரிய வைப்பாங்க. ஆனா நீங்க புரிஞ்சுக்கிற விதத்துல புரிஞ்சுக்கிங்க, ஓகேவா? வாய்ப்புன்றது ஒரு முறை தான் வரும் இல்ல, வாய்ப்பு உன் கதவை வாசலை தட்டும். நீ என்ன பண்ணணும்? அப்படியே வேண்டாம்னு சொல்லிட்டா வேண்டாம், முடிஞ்சது. இல்ல, வாய்ப்பு வரும் வரை காத்திரு. ஆனால் வாய்ப்பு வந்த பிறகு நீ எழுந்துக்கோ, ஓகேவா? இல்ல பார், உன்னால உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இந்த மூன்றுமே கிடைச்சாதான் சொர்க்கம் நீ நினைக்கிற. நான் என்ன சொல்றேன், உண்ண உணவு, உணவு எப்படியா இருக்கணும்? தரப்பட்ட உணவா இருக்கணும். நாம இன்னைக்கு தரம் கெட்ட உணவை தான் சாப்பிடுறோம். கால்வாய் இருக்கு, பானிபூரி அப்படியே இதுவா போகுது, ரசத்துல என்ன கிடைக்கிறோம் அதை சாப்பிடுறோம். அந்த மாதிரி ஒரு உதாரணம். அப்புறமா உண்ண உணவு, உடுக்க உடை, உடை உடை எப்படி பண்றோம்? கீஞ்சி போன உடை, இதை நம்மளும் வந்து நல்லா இதுவா பண்ணணும்ல, தரம் உயர்ந்த வாங்கணும் இல்லையா? கண்டிப்பா வாங்கலாம். அதே மாதிரி இருக்க இடம், இருக்க இருப்பிடம், வெறும் வாடகை வீட்டுல இருக்கிறோம். ஏன் சொந்த வீடு வாங்க மாட்டோமா? வாங்கணும். நீங்க வாங்கணும் ஐயா. உங்க அப்பா அம்மா ஏதோ அவங்களுடைய காலகட்டத்தின் வழியாக வந்து வாடகையிலே இருந்துட்டாங்க. நீங்க சொந்த வீட்டுல அப்பா அம்மா உட்காருக்குன்னு ஆசை இல்லையா? கண்டிப்பா. நல்லா இங்க பாருங்க, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இந்த மூணுமே நீ உலகத்துல கண்டு சொர்க்கத்தை உங்க அம்மா அப்பாவுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம சொர்க்கத்துக்கு நம்மள போ. அதுக்கப்புறமா இல்ல, அது கூடவே நம்மள வந்து என்ன இருக்கணும். இதை பத்தி நான் அடிக்கடி நான் சொல்லுவேன். ஏன்னா நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, இது மட்டும் அல்லாமல் பொய் சொல்லாதீங்க, திருடாதீங்க, உங்களுக்கு பயமே வராது. ரெண்டே ரெண்டு தான், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. நாம கண்டிப்பா குழந்தை செல்வத்துல நாம ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம வந்து முன்னுக்கு வரலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சொல்றேன். இனி உங்களுக்கு பிரியமான இதுல புரியுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா மாணவ செல்வங்களாகிய இருந்தா, கண்டிப்பா எனக்கு குழந்தைகளா இருந்தா, எல்லாரும் குழந்தைங்க தான். அது ஒரு வயசோ 90 வயசோ, ஆனா பாக்குற அத்தனை பேரும் தன் அப்பா அம்மாக்கு குழந்தைங்க தானே. சோ நானும் ஒரு குழந்தை தான். சோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் சொல்றது ஒரு லைக் பண்ணுங்க, கூடவே ஷேர் பண்ணுங்க. என்ன புதிய சப்ஸ்கிரைபரா இருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நீங்க பெல் ஐக்கன் அழுத்தி கண்டிப்பா என்ன பண்ணுங்க, அதே வார்த்தை தான், மறக்காம நீங்க என்னுடைய நோட்டிபிகேஷன் வர மாதிரி செஞ்சுக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், உங்களிடமிருந்து இவ்வாரம் பிரியும் உங்கள் என்றும் அன்பை எதிர்நோக்கும், என்னது, என்றும் அன்பை எதிர்நோக்கும் உங்கள் HBKH son of AR. Thank you.